சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீனு, நம்மளுக்கு பிடிக்காத பக்கங்களை படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதை பிடிக்கலைன்னா அதை மூடி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அதே இடத்துல நின்றுட்டே இருக்கக்கூடாது. வா சீனு, அவங்க உள்ளே கூப்பிடுறாங்க, போலாம் வா, இல்லைன்னா தப்பாக நினச்சிக்குவாங்க, தயவுசெய்து வா சீனுன்னு மாயா கெஞ்சி கூப்பிடுறாங்க. நான்லாம் வர முடியாது போ அப்படிங்கிறாங்க சீனு. சீனு சொன்னா கேளு, உள்ளே வந்துட்டு போன்னு கூப்பிடுறாங்க மாயா. வர முடியாதுங்கிறாங்க சீனு. அந்த பக்கமாக நின்று மாயாவும் பத்மா பார்வதி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாரு பார்த்துட்டு போய் பார்வதி கிட்ட அழுகுறாங்க. அழாத சாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம், இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு கேட்குறாங்க பார்வதி. இது ரொம்ப நாளாவே நடக்குது சித்தி, நானும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு மனசுல வச்சு புழுங்கிட்டே இருக்கிறேன். நம்ம குடும்ப மானம் போயிடக்கூடாதுன்னு மனசுலயே வச்சுட்டு இருக்கிறேன் சித்திங்கிறாங்க சாரு. மாயா இவ்வளோ பெரிய திட்டத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சேங்கிறாங்க பார்வதி. ஆமா சித்தி, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல, என்னோட லைஃப் என்னாகும்னே தெரியல, இந்த கல்யாணம் நடக்கிறதே சந்தேகம் தான்ங்கிறாங்க சாரு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், நான் அன்னிக்கிட்ட பேசி இது எல்லாமே சரிப்படுத்துறேங்கிறாங்க பார்வதி. வா போலாம், போய் அன்னிக்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு பார்வதியும் சாருவும் வராங்க. ஜானகி அந்த பக்கமா விஷயத்தை கேட்டதும் அப்படியே திக்கு பிரம பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்க. பார்வதியும் சாரும் அந்த இடத்துக்கு வந்து, அண்ணி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நம்மளுக்கே தெரியாம என்னென்னமோ நடந்திருக்குங்கிறாங்க பார்வதி. இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருக்கும். நீ சீனுவும் மாயாவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, ஆமா கோயில்ல மாயா கல்யாணம் பண்ணிக்க இருந்ததே சீனுவை தான் அப்படின்னு ஜானகி சொன்னதுமே பார்வதிக்கும் சாருவுக்கும் தூக்கி வாரி போடுது. என்னடா இது, அன்னைக்கு எல்லா விஷயம் தெரியுமா அப்படின்னு பாக்குறாங்க. நீ என்ன சொல்றீங்க, இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுங்கிறாங்க. இல்ல இல்ல, இப்பதான் சீனுவோட அப்பா எனக்கு சொல்லி தெரியுங்கிறாங்க ஜானகி. இன்னொரு விஷயம், இந்த விஷயம் சாருவுக்கு முதல்லயே தெரிஞ்சிருக்கு. ஆமாத்த, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க தாங்கிக்க மாட்டீங்கன்னு தான் நான் சொல்லாம வச்சிருந்தேங்கிறாங்க சாரு. அங்க சுத்தி இங்க சுத்தி இந்த மாயா நிரந்தரமா நம்ம வீட்லயே தங்க பாக்குறா. இப்ப கூட பாருங்களேன், சீனு கூடவே சுத்திட்டு இருக்கிறா அந்த மாயா. ஏதோ ஒரு திட்டத்தோடவே தான் அந்த மாயா சுத்திட்டே இருக்கிறாங்கிறாங்க. ஆமா, இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா கண்டிப்பா எங்க அப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரத்தேங்கிறாங்க சாரு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு மாயாவும் அப்படித்தான் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கிறாங்க பார்வதி. மாயா சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்ப சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ற மாதிரி வேற ஏதோ திட்டம் போட்டு வச்சிருக்கா.
மாயா.
அத்தை, என்னோட இடத்துக்கு அவ வந்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுன்னு அழுகுறாங்க சாரு. ஒரு நாள் அது நடக்காது.
அப்
அப்படி ஒரு எண்ணத்துல இருந்தாங்கனாலும் அதை நடக்கவும் விட மாட்டேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேரவும் விட மாட்டேன். சீனுவுக்கு அதனாலதான் இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லாம இருக்கா, அதான் கூடவே சுத்திட்டு இருக்கிறாளே. சரி சரி, இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம்னு கேட்டுக்கிறாங்க ஜானகி. ஆமா நீங்க சொல்றதும் சரிதான், இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா கன்யாவுக்கு சாதகமா அமைஞ்சாலும் அமைஞ்சிடுங்கிறாங்க பார்வதி.
மாயா
சாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் என்னைக்கு இருந்தாலும் என்னோட மருமக, உனக்கும் சீனுவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் பார்வதி அங்கிருந்து போறாங்க. ஆஹா அப்படின்னு சாரு மனசுல நினச்சிக்கிட்டு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போறாங்க சாரு. மாயா, சீனு, பார்வதி, பத்மா எல்லாரும் டைனிங் டேபிளில் சாப்பிட்லான்னு உட்காந்துருக்காங்க. சீனுவும் மாயாவும் ஜோடியாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து மணிவண்ணன் ரசிக்கிறாங்க. பாத்தியா பார்வதி, சீனுவுக்கும் மாயாவுக்கும் எவ்வளோ பொருத்தம், ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது இல்லைங்கிறாங்க. முதல்ல வாயை மூடிக்கிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க பத்மா.
மாப்பிள்ள
நீங்க நல்லா சாப்பிடுங்க, காலையிலேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு என் பொண்ணு லிஸ்ட் போட்டு செஞ்சு வச்சிருக்கா, வயிறார வேண்டியதை வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க மகாலிங்கம். அன்னைக்கு பாத்தீங்களா, இந்த பக்கம் இடம் இருந்தும் இவன் மாயா போய் சீனு பக்கத்திலேயே போய் நம்மளை வெறுப்பேத்துற மாதிரி உட்காந்துருக்கா பாருங்கிறாங்க பார்வதி. சரி சரி, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்றாங்க பத்மா.
சாரு
சீனுவுக்கு கத்திரிக்காய் குழம்பு பரிமாறுறாங்க. சாரு, சீனுவுக்கு கத்திரிக்காய்னா பிடிக்காதுன்னு மாயா சொல்றாங்க. சரி சரி பரவாயில்ல, நீ போட்டுட்டு அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி மாயா அந்த கத்திரிக்காயை எடுத்துக்கிறாங்க.
என்ன சாரு, சீனுவுக்கு பார்த்து பார்த்து பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சேன்னு சொன்னேன், அவனுக்கு கத்திரிக்காய் பிடிக்காதுங்கிறது உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க மணிவண்ணன்.
ஒருத்தர்
எது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிறத விட எது பிடிக்காதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவனுக்கும் ஒன்றும் பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க மணிவண்ணன். அங்கே எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆயிடுது. என்னடா இது இப்படி போட்டு உடச்சிட்டாரே அப்படின்னு எல்லாரும் சாப்பிடாம மணிவண்ணனையே பார்க்குறாங்க. சம்மந்தி என்ன சொன்னீங்கன்னு கேட்குறாங்க மகாலிங்கம்.
இல்லை
சாறு வச்ச கத்திரிக்காய் குழம்பு என் மகனுக்கு பிடிக்காதுன்னு நான் சொல்ல வந்தேங்கிறாங்க. ஓ அப்படி சொன்னீங்களாங்கிறாங்க மகாலிங்கம். அந்த கீரைக்கோட்டை எடுத்து வை, சீனு நல்லா சாப்பிடுவான்னு மாயா சொல்றாங்க. கீரைக்கோட்டை எடுத்து வைக்கிறாங்க சாரு. இன்னும் வேற ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க சீனு. சீனு சாப்பிட சாப்பிட பொறையேறது. மாயா தான் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. இந்த சீனு தண்ணியை குடிங்கிறாங்க. தலையை தட்டி விடுறாங்க மாயா. இந்த பக்கமாக எல்லாருமே பார்த்துட்டு என்னடா இது மாயா இப்படியெல்லாம் அதிக உரிமை எடுத்துக்கிறாளேன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணி இவ போகிற போக்க பார்த்தா அக்காவுக்கும் மாமாவுக்கும் சந்தேகம் வந்துடும் போல இருக்குதேங்கிறாங்க பார்வதி. அண்ணி சாருவை பார்த்தீங்களா, ரொம்ப வருத்தப்படுறா பாருங்க. ஆனால் இந்த மாயா கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கிறது கஷ்டம்தான் அண்ணி அப்படிங்கிறாங்க பார்வதி. சரி சரி நம்ம பார்த்துக்கலாம், பேசாமல் அமைதியாக சாப்பிடு அப்படின்னு பத்மா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது சீனு மட்டும் வண்டியில் வராங்க. வண்டியில் வந்து இறங்குனதுக்கப்புறம் மாயாவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க சீனு. அதை பார்வதி கவனிச்சிடுறாங்க, பத்மாவும் கவனிச்சிடுறாங்க. டே சீனு என்னடா அங்கே என்ன பார்வை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேங்கிறாங்க. இப்போதைக்கு நீ வெளியில எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், உள்ளே போன்னு சொல்கிறேன்ல போ அப்படிங்கிறாங்க. சீனுவும் வேறு வழி இல்லாமல் உள்ளே போகிறாங்க.
பார்வதி
பார்வதி பத்மா எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. என்னது பத்மா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா ஒன்றுமே நடக்காத போல இருக்கே, இவ்வளோ எது கண்டுக்காம போறாளே, அடித்த சரக்கு வேற அங்கேயே இறங்கிருச்சு, இனிமேலும் எதுவும் பேச முடியாது, வேறொரு திட்டம் தான் போடணும் அப்படின்னு மணிவண்ணன் நினைக்கிறாங்க. பார்வதியும் பத்மாவும் போய் ஜானகியை பார்க்குறாங்க. அடடே வா பார்வதி பத்மா ரெண்டு பேரும் சாரு வீட்டுக்கு போனீங்கல்ல, அங்கே எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சான்னு கேட்குறாங்க. எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துச்சு, புடவை நகை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க, பார்த்துட்டு வந்தோம், எல்லாமே வீணாயிடும் போல இருக்குங்கிறாங்க.
அது
என்ன அப்படி சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா இந்த கல்யாணமே நடக்குமா நடக்காதான்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க பத்மா. சீனுவை வர சொல்லி நாங்கள் ஃபோன் பண்ணியிருந்தோம், சீனு கூட மாயாவும் வந்து நிற்கிறான்னு சொல்றாங்க பார்வதி. ஆமாமா ரெண்டு பேருமே கல்யாண வேலையை தான் வெளியில போயிருந்தாங்க, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. அனி சீனுவை தானே வர சொன்னோம், இப்போ எதுக்கு மாயா சீனு கூட சுத்திட்டு இருக்கிறா, சீனுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நாளையில கல்யாணம் ஆக போகுதுல்ல, இவ கூடவே சுத்துனா நல்லாவா இருக்குன்னு கேட்குறாங்க பத்மா. பத்மா அதனால என்ன, கல்யாண வேலையை தானே ரெண்டு பேரும் போனாங்கன்னு சொல்றாங்க. ஆமா கல்யாண வேலையை தான் நீங்க அனுப்புறீங்க, ஆனா அவ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான திட்டமெல்லாம் போட்டுட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க பார்வதி. என்ன பார்வதி சொல்றீங்கிறாங்க. ஆமா அங்க என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு அங்க நடந்தது பூரா அத்தனையும் பார்வதி ஒண்ணு விடாம சொல்றாங்க. சீனு மாயா ரெண்டு பேரும் ஜோடி உட்காந்து சாப்பிட்டது, சீனுவுக்கு பிடிக்காதையெல்லாம் தான் எடுத்து சாப்பிட்டது, இந்த குழம்பு நல்லா இருக்கு அதை சாப்பிடுன்னு மாயா சொன்னதுக்கப்புறம் சீனு சாப்பிடுறது, அவனுக்கு பொறைய இருந்து இவ தண்ணி எடுத்து கொடுக்கறது அங்க இருக்கிறவங்க அக்காவும் மாமாவும் பார்த்துட்டு தப்பா எடுத்துக்க மாட்டாங்களான்னு கேட்குறாங்க பார்வதி.
இதெல்லாம்
இதுல என்ன இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்து ஒன்னா தானே சாப்பிடுவாங்க, ஒன்னா தானே போறாங்க வராங்க.
அனி
இதெல்லாம் சம்மந்தி வீட்டுக்காரங்க பார்த்தா சாதாரணமா எடுத்துக்குவாங்களா? அவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நெருடுவா இருக்காதா? அண்ணே அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாலும் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம், ஆனால் ஊரில் பார்க்குறவங்க தப்பா தானே எடுத்துக்குவாங்கன்னு கேட்குறாங்க பார்வதி.
அனி
மாயாவை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க, அவ என்ன அர்த்தத்தில் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க பத்மா.
மா
மாயா இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க.
அவ ஏன் இப்படி பண்ண போறான்னு கேக்குறாங்க ஜானகி. அனி மாயாவை நீங்க முழுசா நம்புறீங்க, ஆனா மாயா என்ன எண்ணத்துல இருக்கான்னு உங்களுக்கு தெரியாம போச்சு. அனி அவ கோயில் வரைக்கும் கல்யாணம் பண்ண போனது யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு பத்மா கேக்குறாங்க. ஜானகி தெரியும், சீனுவோட தான் கல்யாணம் பண்ண போனான்னு சொல்றாங்க.
இதை
கேட்டதும் பார்வதிக்கும் பத்மாவுக்கும் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. அக்கா என்ன சொல்றீங்க, இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமான்னு பார்வதி கேக்குறாங்க. ஆமா தெரியும், ஆனா அது முடிஞ்சு போன விஷயம், அதை பத்தி இப்ப நீங்க எதுவும் பேச வேண்டாங்கிறாங்க ஜானகி. மாயாவே சீனுவை கல்யாணம் பண்ணிக்கலேன்னு சொல்லிட்டா, சீனுவும் சாருவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான், அதை பத்தி இனிமே பேசாதீங்க அப்படிங்கிறாங்க ஜானகி. அனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன் என்கிட்ட இதெல்லாம் முதல்லயே சொல்லேன்னு கேக்குறாங்க பத்மா. இங்க பாரு, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு அவங்களே பிரிஞ்சுட்டாங்க. நாமளும் இதை பெருசுப்படுத்தாம விட்டுறதுதான் நல்லது, யாருக்கிட்டையும் இதை பத்தி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்றாங்க ஜானகி.
அனி
என்ன நீ எதையும் பெருசுப்படுத்த வேண்டாம்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி சொல்றீங்க, இப்பவும் சீனுவும் மாயாவும் ஒன்னா தானே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டா தான் பழகுறாங்க, நம்ம பார்வையை மட்டும் நம்ம மாத்திக்கிட்டா போதுங்கிறாங்க ஜானகி. நாம இதை கடந்து போறதா நல்லது, இதை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. அனி எப்படி இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க, என் பையன் ஒரு பொண்ணை விரும்புறான்னு நீங்க எப்படி என்கிட்ட சொல்லாம இருக்கலாம்னு பத்மா சண்டை போடுறாங்க. பத்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அவங்களே நம்ம குடும்பத்துக்காக அவங்க காதலை விட்டு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி பேசுறது நல்லா இல்லைங்கிறாங்க ஜானகி. இப்பதான் எந்த பிரச்சனையுமே இல்லையே, நீ ஆசைப்பட்ட மாதிரியே சீனு சாருவை கல்யாணம் பண்ணிக்க போறான், மாயா வேலை இந்த கல்யாணத்துல இனிமே எந்த பிரச்சனையும் வராது, நான் சொல்றதை கேளுங்கிறாங்க ஜானகி.
இது
இதுக்கு நான் பொறுப்பு, இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து போயிடுறாங்க. அனி இவங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருந்து நம்ம கிட்ட சொல்லாம சாதாரணமா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு போறாங்க பாருங்கிறாங்க பார்வதி. ஆமாமா நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் இவங்க எல்லாருமே மாயா பக்கம் தான் நிப்பாங்கிறாங்க பத்மா. நாளைக்கே மாயா சீனுவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னாலும் இவங்களே கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்கிறாங்க பார்வதி. ஆமாமா நாம எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணுங்கிறாங்க. மாயா இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் சீனுவுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்குங்கிற உத்தரவாதமே கிடையாது, முதல்ல மாயாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணுங்கிறாங்க பத்மா. ரகுராம் வீட்டுல எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. ஆமா மாயா வெங்கன்னு ஜானகி கிட்ட கேக்குறாங்க. அவ போன் பேசிட்டு இருப்பா, இப்ப வந்துருவாங்கிறாங்க. சரி அவளும் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு பார்வதி சொல்றாங்க. என்னது சாப்பாடே வைக்கல அதிகமா இருக்குன்னு சொல்றியேன்னு கேக்குறாங்க சிவராமன். இல்ல டிஃபன் செஞ்சதெல்லாம் போதும், இன்னும் செஞ்சா அதிகமா இருக்குமேன்னு நான் சொன்னேங்கிறாங்க பார்வதி. சமாளிக்கிறாங்க. ஓஹோ அப்படி சொன்னியேன்னு கேக்குறாங்க சிவராமன். மாயாவும் வந்து நிக்கிறாங்க. என்ன சாப்பிடணும்னு கூப்பிட்டா ஒரு தடவை சொன்னா வரமாட்டியா, உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமான்னு கேக்குறாங்க பத்மா. இல்ல ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தேன் லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க. ரகு நீ ஏதோ சொல்லணும்னு நினைச்சியே சொல்லுப்பாங்கிறாங்க பாட்டி. நாளைக்கு கை கழுவுறதை வச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன்னு சொல்றாங்க ரகுராம். ஐயோ மச்சா இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு கை கழுவுனா கையெல்லாம் காஞ்சிடுமேங்கிறாங்க மணிவண்ணன். மச்சா சம்மந்தி வீட்டுல நாளைக்கு கை நனைக்கிற விருந்தை நாளைக்கு வச்சுக்கலாம்னு அண்ணன் சொல்றாரு, இது கூட உங்களுக்கு புரியலையான்னு கேக்குறாங்க சிவராமன். ஆமாப்பா நானும் கேட்கலான்னு தான் நினைச்சேன், நாளைக்கு நாள் நல்லா தானே இருக்கு, போய் சாப்பிட்டு வச்சிடலாங்கிறாங்க. இந்த பக்கமா மாயா கேக்குறாங்க, கை நனைக்கிறதுன்னு என்னன்னு கேக்குறாங்க. அதுவா கல்யாணம் பேசி முடிகிற வரைக்கும் சம்மந்தி வீட்டுல யாரும் போய் சாப்பிட மாட்டோம், அவங்களும் வந்து சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் பேசி முடிவானதுக்கு அப்புறமா நம்ம விருந்து வைக்கிறது, அதுதான் கை நனைக்கிறதுன்னு சொல்றாங்க ஜானகி. அண்ணே கல்யாணத்தை பத்தி பேசி நாளைக்கே முடிவு பண்ணி நாளைக்கே கை நனைச்சுக்கலாங்கிறாங்க சிவராமன்.
அதுக்கு என்ன அவசரம்னு கேட்குறாங்க மணிவண்ணன். இல்லை, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, அதுக்கெல்லாம் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செய்ய வேண்டாமான்னு கேட்குறாங்க ரகுராம். ரெண்டு சம்மந்தி வீட்டுக்காரங்களையும் நம்ம கூப்பிடலாமான்னு கேட்குறாங்க பாட்டி. ஆமாம்மா, ரெண்டு சம்மந்தி வீட்டுக்காரங்களையும் கூப்பிட்டு ஒரே விருந்தா வச்சிடலாங்கிறாங்க ரகுராம்.
அனி
அப்படின்னா ரெண்டு சம்மந்தி வீட்டுக்கும் நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? இன்னைக்கு சொன்னோம்னா தானே நாளைக்கு எந்த வேலையும் வச்சுக்காம அவங்களும் வந்து விருந்தில் கலந்துக்க முடியும்னு கேட்குறாங்க சிவராமன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோச்சு ஃப்ரீயாக தான் இருப்பாரு, அவரும் வந்துருவாருன்னு சொல்றாங்க தனம். அது எப்படி நீ சொல்றேன்னு கேட்குறாங்க பார்வதி. இல்லை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சா, லீவு தானே, அதனால தான் சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க தனா. சரி பெரியப்பா, அப்படின்னா நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுறேன்னு சாரு சொல்றாங்க. இல்லை இல்லை, நீ சொன்னா அது முறையா இருக்காது, நானே சொல்லிக்கிறேங்கிறாங்க ரகுராம். பெரியப்பா, சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட்றது நார்மலான விஷயம் தானே, இது கூடவா பெரிய விசேஷம் மாதிரி கொண்டாடுவீங்கன்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம் மாயா, இதெல்லாம் ஒரு முறைன்னு சொல்றாங்க ஜானகி. ஏன் முன்னாடியே சாப்பிட்டா என்ன ஆகும்னு கேட்குறாங்க மாயா. ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடியே 1000 தடைகள் வரும். அந்த தடையிலெல்லாம் தாண்டி ரெண்டு வீட்டுக்காரரும் ஒன்றா உட்காந்து பேசி முடிவானதுக்கு அப்புறம் தான் சம்மந்தப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் கை கூடக்கூடாதுன்னு தான் நானும் தள்ளி போட நினைக்கிறேங்கிறாங்க மணிவண்ணன். என்னங்க புலம்புறீங்கன்னு கேட்குறாங்க பத்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க மணிவண்ணன். அதே மாதிரி ரகுராம் வீட்டில் சபை கூடி இருக்கு. அந்த இடத்துல நடுவராக வந்திருக்கிற ஊர்க்காரங்க ஒருத்தர் கேட்குறாங்க, ஆமா பொண்ணு வீட்டுக்காரங்க ரெண்டு வீட்டுக்காரருமே மாப்பிள்ளைக்கு என்ன செய்ய போறதா உத்தேசம்னு கேட்குறாங்க. பொண்ணுக்கு நான் 100 பவுன் நகை போடுறேன், மற்றபடி பாத்திரம் பண்டம் இதெல்லாம் லாரியில் கொண்டு வந்து இறக்கிடுறேன், மற்றபடி இன்னும் என்னெல்லாம் வேணும்னு சம்மந்த வீட்டுக்காரங்க ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கிடுறாங்கிறாங்க மகாலிங்கம். சரி, நான் தனலட்சுமிக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயா பெரியப்பா கொஞ்சம் இருங்க, வரதட்சணை வாங்குறது தப்பு இல்லையான்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே பதில் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. மாயா கேட்ட கேள்விக்கு யார் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.